Thiruvempavai is written by the Tamil poet Manikkavasagar, dedicated to Lord Shiva, emphasizing deeper devotion and surrender. This symbolizes the soul's awakening to its divine purpose, paralleling the daily ritual of young women waking early to perform spiritual austerities. This highlights the connection between human devotion and the natural world using the metaphors of ecological and cosmic balance. Inspired by a story where devotees seek Shiva's grace through collective prayers reflecting joy, purity, and spiritual yearning. This is recited during the Tamil month of Margazhi, a spiritually auspicious time for introspection and devotion. It forms a part of the Thiruvachakam, revered as the cornerstone of Tamil Shaivism, inspiring purity, unity, and liberation. We, Mayuresh Mantra Vidyalaya, are happy to release the series of Thiruvempavai and Thirupalliyeuchi starting from today.
நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டையோ வாழ்த்தடங்கண். ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டையோ வாழ்த்தடங்கண். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின்மேல் என்றும் புரந்து இங்கு ஏதேதுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம் பாவாய் எம் பாவாய்.
இப்போ நம்ம திருவெம்பாவை பாடல் பார்த்தோம். இப்போ அந்த திருவெம்பாவை பாடல் முதல் பாடலோட அர்த்தத்தை பார்ப்போம். ஆரம்பமும் இல்லாத முடிவும் இல்லாத பெரிய ஜோதியா இருக்கக்கூடிய சிவபெருமான். அதாவது இப்ப திருவண்ணாமலையில கூட கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றிருப்பாங்க எல்லார் வீட்லயும். அது மாதிரி ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் திகழக்கூடிய சிவபெருமான் பத்தி நாங்க பாடுறோம். அதை கேட்டு வாள் போன்ற கண்கள் உடைய என் தோழியே இன்னும் நீ தூங்குகின்றாயே அப்படின்னு சொல்ற. உனக்கு காதுல இது கேட்கலையா? சிவபெருமானோட அழகிய கழல்களை வாழ்த்திய வாழ்த்தொலி வீதியின் துவக்கத்திலேயே கேட்கறதே. அது கேட்ட உடனே விம்மி விம்மி மெய் மறந்து மலர் நிறைந்த படுக்கையில தூங்கிக் கொண்டு இருக்கிறாயே, உன்னுடைய நிலைதான் என்ன? இதுவா உன்னுடைய தன்மை? என் தோழியே எழுந்திரு அப்படின்னு மாணிக்க வாசகர் முதல் பாட்டுல சொல்றார்.
திருவெம்பாவை ரெண்டாவது பாடலோட அர்த்தத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.